வணக்கம். இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சவுதியில் வாழ்கிற தமிழர்களாக நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு வந்து சவுதியில் உங்களை மாதிரியே வாழ்கிற தமிழர்களோடு சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கணும், பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பண்ணணும். அதாவது தனியாக நீங்கள் பண்ணுறது வந்து கஷ்டமாக இருக்கும். ஒன்றா பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ரீச்சும் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிற மைண்ட் செட் நீங்கள் இருந்தீங்கன்னா, இந்த யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த ஃபேஸ்புக் குரூப்போட பேர் பார்த்தீங்கன்னா துபாய் சவுதி தமிழர் வணிகக்குழு அப்படிங்கிறது தான். அந்த லிங்க்கு கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் சேர்ந்துக்குங்க. அப்போ உங்களை மாதிரியே வந்து சவுதியில் வாழக்கூடிய தமிழர்கள் வந்து உங்களை மாதிரியே மைண்ட் செட் இருக்கக்கூடியவங்க, சவுதியில் இருக்கக்கூடிய தமிழர்களோட சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கக்கூடியவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு ஜாயின் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அவங்க இந்த குரூப் மூலமாக நீங்கள் ஒன்று சேர்ந்து நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து, தனியாக பண்ணுறது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் தொழில் பண்ணுறது, பார்ட்னர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது. ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் உங்களுக்கு ரீச் அதிகமாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் ஒன்றா சேர்ந்து ஆரம்பிச்சுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த குரூப்பில் அதிக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களை நாங்கள் ரெகுலராக ஷேர் பண்ணுவோம். அப்படி அதிக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்ட பிஸ்னஸ் டீட்டெயில்ஸில் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து அந்த குரூப்பில் இருக்கிற கூடயே டைப் பண்ணி நீங்கள் வந்து தொழில் ஆரம்பிச்சுக்கலாம். தனியாக பண்ணுறது வந்து ரொம்ப லேட்டாகும். ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும், வேலையும் அதிகமாக இருக்கும், எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நலத்திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.